அனைவருக்கும் வணக்கம். பத்தாம் வகுப்பு தமிழ் பாடத்தில் அடுத்து இன்றைக்கி பார்க்கக்கூடிய பகுதி இலக்கண பகுதி, பா வகைகள் அலகிடுதல் என்று சொல்லக்கூடிய பகுதி. இதில் பாவகை அதாவது அலகிடுதல் பயிற்சியை எளிதாக எளிதாக புரிந்து கொள்வதற்குரிய பயிற்சிகள் இதில் கொடுக்கப்பட்டிருக்கு. ஓரசை சீர், ஈரசை சீர், மூவசை சீர் என்று சொல்லக்கூடிய பகுதி. ஒரு குறட்பாவை உங்களுக்கு அலகிட்டு காட்டுதல் பயிற்சியும் இதில் கொடுக்கப்பட்டிருக்கு. உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் பல கற்றும் கல்லார் அறிவிலாதார், இக்குறட்பாவினை அலகிட்டு வாய்ப்பாடு தருக என்று சொல்லக்கூடிய பகுதி உங்களுக்கு பிரித்து காட்டப்பட்டுள்ளது. சீர், அசை, வாய்ப்பாடு என்ற அடிப்படையில் நீங்கள் குற குறள் பகுதியை தனித்தனியாக கட்டமிட்டு பிரித்து கொண்டால் உங்களுக்கு எழுதுவதற்கு எளிமையாக இருக்கும். அந்த பகுதியை இருக்கு. அதோட தொடர்ந்து கற்பவை கற்றபின் என்று சொல்லக்கூடிய பகுதிக்குரிய வினாவும் விடையும். வினா: பாடநூலில் இடம்பெற்றுள்ள கவிதைகளையும் அவற்றின் பாவகைகளையும் வகைப்படுத்தி பட்டியலிடுக. இது பாடப்பகுதியில் இருக்கின்ற செயல். அன்னை மொழியே ஆசிரியப்பா வகையை சார்ந்தது. அடுத்தது ரெண்டாவது இல்லை முல்லைப்பாட்டு வெண்பா வகையை சார்ந்தது. காசிக்காண்டம் கலிப்பா வகையை சார்ந்தது. மலைபடுகடாம் ஆசிரியப்பா வகையை சார்ந்தது. அஞ்சு திருக்குறள் குறள் வெண்பா வெண்பா வகையை சார்ந்தது. ஆறு பரிபாடல் ஆசிரியப்பா வகையை சேர்ந்தது. ஏழு நீதி வெண்பா நீதி வெண்பா வெண்பா வகையை சார்ந்தது. அதில் இருக்கின்ற இந்த வரியை உங்களுக்கு வெண்பாவை உணர்த்தும். எட்டு முத்துக்குமாரசாமி பிள்ளைத்தமிழ் கலிப்பா வகையை சார்ந்தது. ஒன்பது காலக்கணிதம் ஆசிரியப்பா வகையைச் சேர்ந்தது என்று அதனுடைய ப பகுதியில் இடம்பெற்றுள்ளதில் சில மனப்பாட செயற்களும் இருக்குது. அந்த பகுதியோடு இணைந்து வேறு செயற்களும் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த பகுதியை பாருங்கள். இதனுடைய பா வகைகளை தெளிவாக தெரிஞ்சு கொண்டு நீங்கள் மனப்பாட செயல் எழுதும் பொழுது கீழே அந்த பா வகை ஆசிரியர் பெயரையும் குறியிட்டு காட்டலாம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.